நாசமாக போயிட்டு பாருங்க. இது
பார்த்தீங்களோ, இதில் ஸ்க்ராட்ச் இருக்கு பாருங்க. முதல்ல இருந்தது இப்போ இல்லை.
பார்த்தீங்களா, கார் இந்த குறுக்கெல்லாம் இப்போ எங்கே போயிட்டுன்னு பார்த்தீங்களா, எங்கேருந்து தெரியாமல் போயிட்டுது.
மோதிர கையோட காரை பிடிச்சி பிடிச்சி மோதிரம் எல்லாம் கீறி கிடக்கு. கிட்ட வச்சு காட்டுறோம், கிறுக்கே இல்லை. London Tamil Paiyan யூடியூப் பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ, உங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் பிரியோசனமான ஒரு வீடியோ.
வணக்கம்.
என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கேன்னு சொன்னாலும் கண்டிப்பாக கார் வச்சிருப்பீங்க
எல்லாட்ட வீட்டிலையும் கார் இருக்கும்
இல்லையா? உங்களோட காரில் நீங்கள் கொண்டு எங்கேயாவது முட்டி உரசி மோதி இருப்பீங்க. இல்லாட்டி யாராவது ஒரு சனியன் கொண்டு வந்து, இல்லாட்டி யாராவது ஒரு சனியன் கொண்டு வந்து உங்களோட காரில் உறைஞ்சி இருக்கும், முட்டி இருக்கும், ஏதோ நடந்திருக்கும்.
பக்கத்து வீட்டுக்காரர்
ஸோ அப்படியே உங்களோட காரில் ஏதாவது ஸ்க்ராட்ச் இருக்குமல்லோ, அந்த ஸ்க்ராட்சை வந்து இல்லாமல் செய்கிறதுக்காண்டி நாங்கள் இன்றைக்கு ரெண்டு திங்ஸ் வாங்கி ட்ரை பண்ண போகிறோம். கண்டிப்பாக இது பிரயோசனமாக இருக்குமான்னு நினைக்கிறோம். ஸோ இது உண்மையாகவே எது வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். நாங்கள் ரெண்டு திங்ஸ் வாங்கினாங்க. ஆல்ரெடி முந்தைய ஒருக்கா ஈபேல ஒன்று வாங்கி யூஸ் பண்ணினாங்க, அது வேலை செய்தது. இது வந்து எங்கே வாங்கினாங்க? டிக்டாக் ஷாப்பில்.
டிக்டாக் ஷாப்பில்.
டிக்டாக் ஷாப்பில் இது வாங்கினாங்க.
இப்போ ரெண்டு நாங்கள் எங்கள்
ஸோ இது டிக்டாக் ஷாப்புன்னு தான் நினைக்கிறேன். சிலோட தேமோ தெரியா.
ஆ
ஒன்று டிக்டாக் ஷாப், ஒன்று ரெண்டு.
இதில் ஒன்று
யா, ரெண்டு நேமையும் படிவா பாருங்கோ. நான் இல்லாட்டி ஃபோட்டோ எடுத்து கீழே போட்டு விட்றேன். Car scratch repair paste and இது இருக்குது. இது வந்து ஒரு பென் அண்டு சொல்லியிருக்கு. நாங்கள் ரெண்டையும் யூஸ் பண்ணி பார்ப்போம், வேலை செய்தோ இல்லையோன்னு சொல்லி. இதை நான் ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்றேன். அப்போ உங்களுக்கு சரியாக தெரியுமான்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அதுக்கு முதல் காரில் நடக்கிற இது பென்னோ,
மாக்கலடா இது. ம்
அதுக்கு இப்போ நான் அதுக்கு முதல் காரில் நடக்கிற உறைஞ்சிப்பட்ட அடையாளத்தை காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்ப்போம். அப்புறம் நீங்கள் நம்ப மாட்டீங்களோ, முதல்ல அடையாளத்தை காட்டணும், அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுறது பார்க்கணும்.
அதை காட்டி அதுக்கு மேலால கீறுவோம். இந்த மாதிரி
அடையாளத்தை காட்டுறோம்.
எனக்கு தெரியல இதில் நீங்கள்.
கிடக்கடை அஞ்சு பார்த்தீங்களோ, இதில் ஸ்க்ராட்ச் இருக்குது, இதில் இருக்குது. இது மட்டும் இல்லை, காட்டுறேன் எல்லாம் ஸ்க்ராட்ச் இருக்கிற இடமெல்லாம் காட்டுறேன். வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுலேயும் ஸ்க்ராட்ச் இருக்குது. மற்ற இதுக்குள்ளேயும் இந்த மோதிர கையோட காரை பிடிச்சி பிடிச்சி மோதிரம் எல்லாம் கீறி கிடக்கு. இதுக்குள்ளேயும் கிடக்கு, கைப்பிடிக்குள்ளேயும் கிடக்கு.
ஸோ நாங்கள் இப்போ கூடுதலாக நாங்கள் எல்லோரும் மோதிரம் போட்டு இந்த டோர் திற ஓப்பன் பண்ணுவோம் தானே, மோதிரம் கீறி கீறி அதெல்லாம் பயங்கர இதாக வந்து அது ஒரு பக்கத்து வீட்டுக்கார சனியன் போல அது கீறி இருக்குது. நாங்கள் வாங்கோ ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். அதான் யூஸ் பண்ணுவோம்.
பென் வந்து தனிக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் இப்போ இந்த இதுக்கு இந்த மார்க்கரை யூஸ் பண்ணி பெண்ணை யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. நீங்களே பாருங்க நேராக பார்ப்போம். இங்கே பாருங்க ஸ்க்ராட்சு காட்டு இதா.
ஒரு யா ஓகே.
ஆ போடுறேன், எனக்கு என்ன தெரியல.
Wait wait wait, அடையாளம் மாதிரி வருது. மார்க்கர் கீறின அடையாளம் வருது. அழிச்சு பார்ப்போம், போகுதோ தெரியா.
நாசமாக போயிட்டு பாருங்க. இது நான் கருத்த கார் தான் யூஸ் பண்ணலாம் நான் இது நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால் எழுதே இல்லை.
ஆனால் அதில் அப்படி எழுதே இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள் வாசிக்கல.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா இங்கே பாருங்க, அந்த கருத்து அடையாளம் அப்படியே தெரியுது. நீ இதை இல்லாம செய்யறதுக்கு ஒரு வேலை செய்யணும். எழுதி கிடக்கோ இல்லை, கிளியர் கோட்டுன்னு தான் கிடக்கு. அப்படி எழுது இல்லை. இதுல படம் போட்டிருக்கிற படமே ரெட் கார் படம் தான் போட்டுக்கிறாரு.
வெப்ஸ் எடுத்துட்டு வாங்க.
மற்ற
இதை எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? அது அது நம்பி வண்டி நாசமாக போயிட்டு அது இந்த மார்க்கை கீறினாங்க. இந்த கருத்த கலர் மார்க் வந்து அதே போது இல்லை போல. பார்ப்போம், இனி இந்த பேஸ்ட் ஒருக்கா யூஸ் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி. மோதிர
பேஸ்ட்டுக்கு நான் துணி எடுத்துட்டு வரேன். அப்படி பின்ன கிடக்கு துணி.
இப்போ நாங்கள் அடுத்த இதை போட்டு பார்ப்போம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு, இதில் மார்க் இருக்கு பாருங்க.
உடைச்சிட்டு
இந்த மார்க்குக்கு தான் இப்போ யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம்.
இந்த இருக்கா?
இதா வருது. இப்போ இதை எடுத்து இதில் உறைஞ்சி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சின்ன கீறுகள் போயிட்டுது.
டாக்கா வந்து
பரவாயில்ல, கிடக்குடா. இதில் கிடக்கு. நோ தேவையில்லை, இதில் கிடக்கு. இதில் இருந்த மார்க்கெல்லாம் அப்படியே போயிட்டு இதில் அந்த கீறுபட்ட அடையாளம் முதல்ல இருந்ததை பார்த்தேன் நீங்கள். அதுக்கு தான் அந்த பென் யூஸ் பண்ணினாங்க. பெண்ணுக்கு போகல. ஆனால் இந்த பேஸ்ட்டுக்கு வந்து அடையாளம் ஃபுல்லாகவே போயிட்டு இருந்தா
கீழே எந்த வச்சு
உங்களுக்கே தெரியுது பாருங்க. முதல்ல இருந்தது இப்போ இல்லை. மேஜிக்.
இங்கே வேறுங்கோ இந்த மார்க் இருக்கு இங்கே. இப்போ நான் மார்க்கை பார்த்து தெரியுது.
மார்க்கை பார்த்தா தெரியும். இந்த இருக்கு, இந்த மார்க்குக்கு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
இப்போ நாங்கள் இந்த மார்க்குக்கு இதை இந்த இதில் நீங்கள் ஒரு துணியை எடுத்து துணியில் போடுங்க. ஓகே, இங்கே வேறுங்க துணியில் போட்டுட்டேன். இப்போ துணியில் போட்டுட்டு இப்போ என்ன போகிறேன்னு சொன்னால் இங்கே வேறுங்க துணியில் போட்டுட்டு இதை இப்போ இதுக்கு மேலால் போட்டு உரைச்சி பார்ப்போம்.
ஒரு எடிட்டிங்குமே இல்லை, நீங்களே நேராக பாருங்க. எங்கே போயிட்டுது பார்த்தீங்களோ? ஸ்க்ராட்ச் எங்கே போயிட்டுதாண்டு நீங்களே பாருங்க. ஸ்க்ராட்ச் எங்கே போயிட்டுதான்னு
அது என்னண்டு போகும்?
தெரியுதோ?
ஏதாச்சும் வந்து நீங்களே வேறுங்க போயிட்டுது. ஓகே,
இந்த ஸ்க்ராட்ச் போயிடுது. இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் கிடக்கு. இந்தா இந்த இதுக்குள்ள மோதிரங்கள் எல்லாம் கிறுக்கப்பட்டு இதுக்குள்ள கிடக்கு. இதுக்கு பார்ப்போம் எப்படின்னு சொல்லி, இதுக்குள்ள பார்ப்போம் எப்படின்னு சொல்லி.
இப்போ இதுக்குள்ள பேஸ்ட் எடுத்துட்டேன். வேறுங்க
ஒரு எடிட்டிங்குமே இல்லை, நீங்களே பாருங்க எப்படி போகுது. இந்தா எங்கே போயிட்டு இருக்கு? அந்த கீறுபட்டதெல்லாம் எங்கே போய்
குறிப்பிட்ட அடையாளமே இல்லை. My God.
பார்த்தீங்களோ? கிறுக்கு இருந்ததை பார்த்தீங்களோ? எங்கே போயிட்டேன்னு ஒரு கிறுக்குமே இல்லை. இதுதான் மேஜிக்.
இந்த அப்படி பார்த்தீங்களா, கால் இந்த குறுக்கெல்லாம் இப்போ எங்கே போயிட்டுன்னு பார்த்தீங்களா? எங்கேன்னு தெரியாமல் போயிட்டுது. நீங்களும் உங்களோட காலில் ஏதாவது கிறுக்குகள் இருந்தால் நீங்களும் இந்த பேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணுங்க. இது வேர்த்தானது, நம்பி வேறு எது வேணாம். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த பெண்ணும் வேண்டி காட்டினாங்க, அது வேலை செய்யலை. அப்படி உங்களுக்கு டவு கொஞ்சம் கூட போடலாம். ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிட்ட வச்சு காட்டுறோம், கிறுக்கே இல்லை.
ம்
இதெல்லாம் மோதிரம் கிறுக்கப்பட்டது. இந்த மோதிரம் கச்சைகள் கிறுக்கப்பட்டது தான் அது. ஆனால் நம்மளை வழியில் காரில் இருந்த கிறுக்கும் இந்த கீழே துடைச்சினாங்க, அந்த கிறுக்கும் போயிட்டுது, இதில் இருந்தும் போயிட்டுது.
வேறு
ஸோ உங்களோட காரும் இந்த நார்மலாக மரங்கள்ல எல்லாம் பட்டு கிறுக்கப்பட்டிருக்கும். தேவைன்னு சொன்னால் இந்த பேஸ்ட்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கோ. எங்களுக்கு
எங்களுக்கும் வேறு ஒரு ஃப்ரெண்ட் சொல்லித்தான் நாங்கள் இது மோடு பண்ணி வேண்டுனாங்க. ஆனால் இது வேர்த்தானது. உங்கள் கிறுக்கே இல்லை. நீங்கள் இல்லாட்டி காரில் ஏதாவது விற்கிறேன்னு சொன்னால் கீறுகள் இருந்தால் அப்படி வேண்டி உறைஞ்சி போட்டு கொடுக்கலாம்.
இந்த நீங்களே பார்க்கலாம், காரில் கிறுக்கே இல்லை. இந்த இதுலேயும் இருக்கா ஒரு அஞ்சு அஞ்சு இதே முருக்கா பாருங்கோ. இந்த இடத்துல கார் கிறுக்கு கொஞ்சம் இருக்குது, அப்போ அதுலேயும் கொஞ்சம் இருக்கு.
இதில் இந்த கிறுக்குக்கு போயிட்டு போவாங்க.
யா, இது அந்த மரங்கள் ஒத்த ரோட்டுகளில் ஓடைக்குள்ள மரங்களில் கிறுக்கப்பட்டது.
ஒத்த ரோஜா
இந்த அதுவும் எவ்வளோ மஜிக்காக போயிடுது அப்படியே.
ஓகே, நீங்களும் விரும்பினால் கீழே இந்த போட்டோ இதில் போட்டு விட்றோம், போட்டு விட்றோம்.
இந்தாடா.
நீங்கள் வேண்டி
இதே
இதில் ஒரு கிறுக்கு இருக்குது மேலே, காலுக்கு மேலே ஏதோ மேலே மேலே விழுந்துருக்கு போல. அது இல்லை,
இதில் மரங்கள்லாம் கிறுக்கப்பட்டது. இப்போ இதை நீங்கள் உங்களோட கண்ணாலே பாருங்க, இந்த கிறுக்கு எப்படி போகுதுன்னு சொல்லி.
அதை நான் காதாலேயே பார்த்தேன், இதுவும் அதுவும் பார்த்தா
டேய் கடாவை கலட்டுறா, திருப்பி கீறப்பு ஏத்து கடாவை உறைஞ்சு ஒன்று நல்லா. எந்த பக்கத்தால் உறைஞ்சா? மற்ற பக்கத்தால் யா
இதானே. இதுக்கு போட்டு ரஞ்சி பார்ப்போம். ஓகே பாருங்க.
எங்கே போயிட்டு காணையில்
ஆ போயிட்டு பாருங்க.
பாத்தீங்க, நீங்களே பாருங்க காணையில்.
இது வந்து எங்களோட ஓன் ப்ராடக்ட் இல்லை, நாங்கள் உங்களுக்கு போய் சொல்லி வேணும்.
மற்றது மேலால் அந்த அடையாளங்கள் தெரியுது. அது மேலே கரண்ட் வயர், கரண்ட் போகிற வயர் அது. மற்றபடி அடையாளம் போயிட்டு இருந்தா இருந்த கீரை அடையாளம் அப்படியே போயிட்டுது.
இது நாங்கள் எங்களோட ஓன் ப்ராடக்ட் இல்லை, நாங்கள் போய் சொல்கிறதுக்கு ப்ரமோட் பண்ணுறதுக்கு.
ப்ரமோட் பண்ணுறதுக்கு இது சும்மா ஒரு யூடியூப்புக்கு ஒரு ப்ரமோட் வீடியோ. ஸோ யா, உண்மையாகவே பிரயோசனமான திங்ஸ். ரெண்டு திங்ஸ் வாங்கி உங்களுக்கு காட்டினாங்க. ஒன்று உதவாது, அந்த மார்க்கே போகுது இல்லை. அதால் கீறின அப்புறம் அந்த மார்க்கே அப்படியே கிடக்கு, போகுது இல்லை. ஆனால் மற்ற அந்த பேஸ்ட்டாக வாங்கினது உண்மையாகவே நல்ல பிரயோசனமான ஒன்று.
இது ஓத்தானது உங்களுக்கும்.
இது வேர்த்தானது என்னன்னு சொல்லி நாங்கள் மென்ஷன் பண்ணி விடுறோம், அந்த ஃபோட்டோவை போட்டு விட்றேன். நீங்களும் வேணுமென்று சொன்னால் ஈபேல எங்கேனாலும் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே அந்த காரில் இருந்த சின்ன சின்ன கீறுகள் எல்லாம், அந்த மரங்கள் கிளைகள் எல்லாம் கீறுனது இருக்கல்லோ, அதெல்லாம் அப்படியே இல்லாமல் போகுது. ஸோ thank you. மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
எங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்றாடம் தேவையான திங்ஸ் எல்லாம் நாங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் போடுவோம். வந்து பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு போங்கோ. பாய்.